உங்களோட கணவர் வியாபாரம் செய்கிறாரா, தொழில் செய்கிறாரா? ஆமென்றால் இந்த பதிவு உங்களுக்காகத்தான். நீங்க கடவுள் நம்பிக்கையோட இருப்பீங்க, நேர்மையா இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் வீட்டில் உங்க கணவருக்கு நல்லா தொழிலில் செல்வம் வரணும்னு வேண்டுவீங்க. ஆனாலும் ஏதோ ஒரு விதத்துல தொழில கடன் இருக்கும், பணவரவு கம்மியாக இருக்கும், தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் கிடைக்காம இருக்கும். நீங்க ஏதாவது வழிபாடுகளை சொன்னாலும் அவர் செய்ய மாட்டார். ஏன்னா அவருக்கு தொழில எப்படியாவது கடின உழைப்பை உழைச்சு ஜெயிச்சிடணும்னு ஆசைப்படுவார். மாற்றம் இல்லை, உழைச்சாதான் மாற்றம் வரும், வெற்றி வரும். ஆனா உழைப்போட சேர்ந்த தெய்வ நம்பிக்கைகளும் தெய்வ வழிபாடுகளும் நம்ம முன்னோர்கள் சொன்ன சில சூட்சமமான வழிமுறைகளை கடைபிடிச்சா மிகப்பெரிய அளவில் தொழிலில் ஜெயிக்க முடியும். கரூர் சித்தர், போகர் சித்தர் சொன்ன வழிமுறைப்படி ஒரு தொழில் செய்கிறவங்க என்னென்ன செஞ்சாங்கன்னா அவங்க தொழிலில் பெரிய அளவில் செல்வத்தை குவிக்க முடியும் அப்படிங்கிறத நான் ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக வரும் அக்டோபர் 6ஆம் தேதி சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கணவர் சார்பாக நீங்கள் அட்டன் பண்ணி நான் சொல்கிற வழிமுறையை உங்கள் வீட்டில் செஞ்சாலும் உங்கள் கணவருக்கு பெரிய அளவில் செல்வம் பெருகும். நீங்கள் தொழில் செஞ்சாலும் இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதன் மூலமாக உங்கள் தொழிலில் பெரிய வெற்றியை அடைய முடியும். உங்களோட வீட்டில் இதை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஆம், business மந்த்ரா இந்த அற்புதமான பயிற்சி வகுப்பு வியாபாரத்தில் தொழிலில் இருக்கிறவங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரும் முன்னேற்றத்தை உடனடியாகவே ஏற்படுத்தி தரக்கூடிய ஆன்மீக அறிவியல் கலந்த ஒரு தாந்திரீகமான பயிற்சி வகுப்பு. இதில் கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு கிழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.